ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பிருத்திவி தத்துவத்தியானம். பிருத்திவி சதுரஸ்ரந்தோ சர்வாதாரசமன்விதம் அபாத்யாயே சம்யுக்தம் பதார்த்த பாவனம் ஸ்மரேத். அப்தத்வத்தியானம். அர்த்தச்சந்திரசம ஆகாரம் சதுர்குணசமன்விதம் அக்னியாதி ஷட்பதார்த்தானாம் ஆதாரத்வம் விபாவயேத். அக்னிதத்வத்தியானம். திரிகோணஸ்ய மத்தியே தூ தேஜஸ்தத்வம் விபாவயேத். குணத்ரயசமாயுக்தம் வாயுவ்யாதாரபூதகம். வாயுஸ்தத்வத்தியானம். வாயுஞ்ச ஸ்படிக அபாசம் ஷடஸ்ரோபரி சம்ஸ்திதம் த்விகுணேன சமாயுக்தம் வ்யோமாத்யாதாரரூபிணம். ஆகாசதத்வத்தியானம். ஆகாசம் ஸ்படிக அபாசம் விருத்தாகாரம் மனோகரம் சௌமியாதிஜமானாந்தம் நத்வாதாரம் விபாவயேத். உலக சுற்றுச்சூழல் தினம், என்வைரன்மெண்டல் டே, ஜூன் 5. தூய்மை இருவகைப்படும். ஒன்று அகத்தூய்மை, அதாவது மனிதர்கள் நல்லதை நினைத்து நல்லதை பேசி நல்லதை செய்வதென்பதாகும். இதனால் நம்மிடம் உள்ள துர்குணங்களான காம, குரோத, மத, மாத்சரியங்களை தவிர்த்து தர்ம, அர்த்த, காம, மோட்சம் என்னும் வாழ்க்கையின் குறிக்கோளை அடையலாம். மற்றொன்று புறத்தூய்மை என்பது நம்மை சுற்றியுள்ள இடங்களை தூய்மையாக வைப்பது. இதுவும் ஆன்மீக தொடர்புடையது. நம்மை ஆட்டிப்படைக்கும் பஞ்சபூதங்களை நினைவில் கொண்டு பயபக்தியுடன் செயல்பட வேண்டும். உலகத்தின் ஆணிவேரான தர்மத்துக்கு மூல காரணமான வேதம் சொல்கிறது, ஆகாஷாத் வாயு வாயோரக்னிஹ அக்னேராபஹ அத்ய பிருத்திவி பிருத்திவ்யா ஓஷதயः ஓஷதீப்யோ அன்னம் அன்னாத் புருஷः என மனிதனின் பிறப்பு எப்படி உண்டாகிறது என்று எவல்யூஷன் ஆஃப் மேன்கைண்டை சொல்கிறது. ஆகாசத்திலிருந்து காற்று வந்தது, காற்றிலிருந்து நெருப்பு என்கிற தீ வந்தது, தீயிலிருந்து நீர் வந்தது, நீரிலிருந்து பூமி தோன்றியது. அந்த பூமியில் செடி கொடி தாவரங்கள் மரங்கள் உண்டாயின. அவற்றிலிருந்து தான் நமக்கு உணவு கிடைக்கிறது. உணவே தான் மனிதனின் உடலும் உயிரும். இதையே சோற்றால் அடித்த சுவர் மனிதன் என்பர். பிராணோவா அன்னம் சரீரமன்னாதம் பிராணே சரீரம் பிரதிஷ்டிதம் என்கிறது வேதம்.
நீரின்றி அமையாது இவ்வுலகம். மனித உடல் ஒரு காற்றடைத்த பை. சரீரத்தில் உள்ளது ஜாட்டராக்னி என்னும் நெருப்பு. நீரின் சம்பந்தத்தால் தான் உடலில் இரத்த ஓட்டம். இதனால் இந்த ஐம்பெரும் பூதங்களை சரிவர பராமரித்தால்தான் அவை நமக்கு தீங்கு இழைக்காது. ஆகாயம், காற்று, தீ, நீர், பூமி இவற்றில் எல்லாம் மாசு, பொல்யூஷன் ஏற்படாமல் பார்த்து கொள்வது நம் கடமையாகும். மனிதனின் சுயநலம் பெருகியும் பொதுநலம் குறுகியும் நம் தேசமகான்கள் வகுத்து கொடுத்துள்ள ஒழுக்க கட்டுப்பாடுகளை மீறிய அதர்மமான செயல்பாடுகளாலும் தான் இயற்கையின் சீற்றமான பூகம்பம், நிலநடுக்கம், கனமழை, வெள்ளம், மழையின்மை, தீப்பற்றி எரிதல், புயல், தட்பவெட்ப கோளாறுகள் எல்லாம் நிகழ்கின்றன. நாள்தோறும் மக்கள் தொகை பன்மடங்கு அதிகரிப்பதால் மாசு கட்டுப்பாடு அவசியமாகிறது. மனிதனின் அறிவாற்றலால் நிறைய கண்டுபிடிப்புகள் வந்துள்ளன. அவை நன்மை செய்வதை விட தீமைகளை அதிகம் தருகிறது என்பது நிதர்சனமான உண்மை. குப்பைகள், உணவுப் பொருள்கள் சேதம், ரசாயன கழிவுகள், அதிக புகை, பயங்கர சத்தம் போன்றவற்றால் இயற்கையின் சுற்றுச்சூழல் அதிகம் பாதிக்கப்படுகிறது. அதனால் மனித வாழ்வு நோய் நொடிகள், தண்ணீர் பஞ்சம், வெப்பமண்டல ஏற்றத்தாழ்வுகள் போன்றவற்றால் பல வகைகளிலும் பாதிக்கப்பட்டு நிம்மதியில்லா வாழ்க்கையாகிறது என்பதுதான் உண்மை. மனிதனை தவிர மற்ற உயிரினங்கள் சுற்றுப்புற சூழலை கெடுப்பதில்லை. வாயில்லா ஜீவன்கள் என்னும் தாவரங்கள், மிருகங்கள், பறவைகள் போன்ற எல்லாவற்றையும் படைத்த கடவுள் அவற்றை காக்கவும் கடமைப்பட்டுள்ளார். பூமியில் பிராணவாயுவை அதிகரிக்க, நீர் வளங்களை பெருக்க, நல்ல மழை பொழிவித்தும் சீதோஷ்ணத்தை கட்டுப்படுத்தியும் முயற்சிப்பதால் நமக்கும் மழை கிடைக்கிறது என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. தனிமரம் காடாவதில்லை என்பதால் காடுகளை ஒரே இடத்தில் மட்டும் வளர்க்காமல் மனிதர்கள் வாழும் இடங்களில் ஆங்காங்கே பசுமையாய் பற்பல மரங்களை வளர்த்தல் அவசியம். ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, திருமூலர், புத்தர் எல்லாம் மரத்தடியில் தவக்கோலத்துடன் காட்சி அளிக்கின்றனர். நமது சாஸ்திரங்கள் மரங்களை தெய்வமாக பாவிக்கின்றது. மரங்களை பூஜை செய்யும் போது மூலத்தோ பிரம்மரூபாய மத்தியத்தோ விஷ்ணுரூபிணே அக்ரதோ சிவரூபாய விருட்சராஜாய தே நமஹா என பூஜிக்கிறோம். அதாவது மரத்தரசே, உம்மிடம் அடிபாகத்தில் பிரம்மாவும் நடுபாகத்தில் மகாவிஷ்ணுவும் நுனிபாகத்தில் சிவனும் உள்ளதால் உன்னை நமஸ்கரிக்கிறேன் என்பது பொருளாகும். அப்பேற்பட்ட சக்திகளை உடைய மரங்களை வெட்டி வீடு, பங்களா, குளம், குட்டை, ஏரிகள் ஏற்படுத்தாது வீடுதோறும் குளம் நதிக்கரைகளிலும் கோயில்களில் தலவிருட்சமாக கருதப்படும் சிறந்த பலன் தரும் மரங்களையும் வளர்த்து வீட்டையும் நாட்டையும் காக்கும் வண்ணம் ஒவ்வொரு மனிதனும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு ஒரு மரம் சாய்ந்தால் 5 மரங்களையாவது நட்டு சுற்றுப்புற சூழலை காத்து நாட்டையும் காக்க வேண்டும். அரசாங்கமும் வனத்துறை மூலம் நிறைய நல் வித்துக்களையும் கன்றுகளையும் நர்சரிகள் மூலம் அபிவிருத்தி செய்வது நன்மை தரும். அரசின் அங்கீகாரம் இல்லாமல் மரங்களை வெட்டக்கூடாது. தவறினால் தண்டிக்கப்பட வேண்டும். நீர்நிலைகளை சுத்தமாக வைப்பது, மழை நீர் சேகரிப்பு, தண்ணீர் சிக்கன நடவடிக்கைகளை கடைபிடித்து ஒலி ஒளிகளை கட்டுப்படுத்தி திட்டமிட்டு செயல்படுதல் அவசியமாகிறது. இதனை சிரமேற்கொண்டு அகில இந்திய சிவாச்சாரிய சங்கம் நடத்தும் வனமகோத்சவ விழாவை எல்லோரும் பின்பற்றினால் யாவரும் இன்புற்று வாழலாம். மரம் வளர்ப்போம், மானுட மண்ணுயிர் காப்போம். காடு வளர்ப்போம், நாட்டை காப்போம். ஹரஹர நம பார்வதி பதஜே. ஹரஹர மகாதேவா. Doctor K. Chellappan, மடிப்பாக்கம், சென்னை 91.